பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எமது அனுராதபுரம் மாவட்ட ஊடக பயணம் பொதுவாக லேக் ஹவுஸ் தினகரன் பத்திரிகையின் ஊடகவியலாளராக கடமையாற்றுகின்ற நான் யூடியூப் தளத்தினூடாகவும் எனது இந்த ஊடக பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் NCH Media Network என்ற பெயரில் யூடியூப் தளம் ஒன்று உருவாக்கப்பட்டு பல்வேறு நிகழ்வுகள், பல்வேறு சம்பவங்கள் இந்த தளத்தினூடாக இப்பொழுது பொதுமக்களுக்கு காண்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்று எனது ஊடக பயணம் நாச்சியாதீவிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற அல் ஹிகம் அரபு கல்லூரிக்கு வந்து அரபு கல்லூரியின் மதிப்பிற்குரிய அதிபர் உஸ்தாத் முஃப்தி உவைசுல் கர்னி ரஹ்மானி அவர்களோடு புதிய மாணவர்களை சேர்க்கின்ற விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடும் நோக்கத்தோடு இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் முஃப்தி அவர்களே.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சார், அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் சார். அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். நல்ல ஒரு அழகான ஒரு சந்திப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறீங்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். நாங்கள் அல் ஹிகம் அரபு கல்லூரி நாச்சாதீவில் அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்டில் நாச்சாதீவு என்னும் கிராமத்தில் அழகிய முறையில் அல்ஹம்துலில்லாஹ் 10 வருடங்களுக்கு மேலாக, ஒரு தசாப்தங்களுக்கு மேலாக இந்த கல்லூரி இயங்கிக் கொண்டு வருகிறது. இதில் 17க்கும் மேற்பட்ட உலமாக்கள் பாஸ் அவுட் ஆகி இருக்கிறாங்க. அதோட 57க்கும் மேற்பட்ட ஹாஃபிஸ்கள் குர்ஆனை மனனம் செஞ்சு இந்த மதரசாவிலிருந்து வெளியாகி இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும், சிறந்த ஆலிம்களை உருவாக்கணும், மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய மார்க்க அறிஞர்களை உருவாக்க வேண்டும் என்ற நன்னோக்கில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த மதரசா ஊர் மக்களுடைய மிக பெரும் துணையோடு உதவியோடு அல்லாஹ்வினுடைய கிருபையால் நடந்து கொண்டிருக்கிறது என்ற விடயத்தை சந்தோஷமா நாம் நோக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்.
மௌலவி அவர்களே, சாதாரணமாக மத்ரஸாவில் எத்தனை பிரிவுகள், அதாவது ஹிஃபுல் பிரிவு, அடுத்து ஷரியா பிரிவோடு சேர்த்து பாடசாலை கல்வியும் இங்கு போதிக்கப்படுகின்றதா?
நிச்சயமாக பொதுவாக நம் நாட்டில் இயங்கி வரக்கூடிய மதரசாக்கள் இரண்டு முக்கிய பிரிவுகள் அதில் அமைந்திருக்கும். அதில் முதலாவது குர்ஆன் மெமரைசிங் பிரிவு, குர்ஆனை முழுமையாக மாணவர்கள் மனனம் செய்யக்கூடிய பகுதி. இரண்டாவது வந்து ஷரியாவுடைய கல்வியை கற்பிக்கப்படக்கூடிய பகுதி. குர்ஆனை முழுமையாக மனனம் செய்து விட்டால் நாங்கள் ஹாஃபிஸ் என்பதாக அவங்களை அழைப்போம்.
ஷரியா பிரிவை பூர்த்தி செய்து விட்டால் நம் ஆலிம் என்பதாக அவர்களை நாங்கள் பேர் சொல்லி அழைப்போம். இந்த ரெண்டு பிரிவுகளும் மதரசாவில் அழகிய முறையில் நடைபெற்று கொண்டிருக்குது. குறிப்பாக அண்மை காலமாக பெரும்பாலும் மதரசாக்கள் பாடசாலை பாடங்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது. குறிப்பாக நான் எங்களோட மதரசாவை பற்றி கூற வேண்டும் என்றால், நம் மதரசாவில் ஷரியா ஹெஃபுஸ் பிரிவினுடைய உஸ்தாத்மார்கள் 9 பேருக்குட்பட்டவர்கள் மதரசாக்குள்ள இருக்கிறாங்க. அதே சந்தர்ப்பத்துல வந்து பாடசாலை பாடங்களை கற்பிப்பதற்காக வேண்டி 10க்கும் மேற்பட்ட 12க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இங்கே சமூகம் தருகிறார்கள். மதரசாவில் ஹெஃபுல் பிரிவில் மாணவர்கள் அவர்கள் இணையும் பொழுதே அவர்களுடைய பாடசாலை பாடங்கள் ஆரம்பமாகி ஷரியா கற்கை நெறி நிறைவு செய்து அவர்கள் வெளியாகும் பொழுது அவர்கள் ஓலெவல் பரீட்சை, ஏலெவல் பரீட்சைகளுக்குண்டான முழுமையான ஆயத்தங்கள் செய்யப்பட்டு பரீட்சை முன்னோக்கப்பட்டு அவர்கள் ஆலிம்களாக மதரசாவிலிருந்து அவர்கள் வெளியாகிறார்கள். அவர்களில் யார் திறமையோடு அந்த பரீட்சைகளை முன்னோக்குகிறார்களோ அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுடைய எதிர்காலம் அந்த துறையோடு எந்த துறையோடு இணைப்பதற்கு அவர்கள் விரும்புகிறார்களோ அந்த துறையோடு அவர்கள் இணைந்து செல்கிறார்கள். அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் நாம் சிறந்த ஒரு பயணத்தை மாணவர்களுடைய கல்வி விடயத்தில் அல் ஹிகம் அரபு கல்லூரி சென்று கொண்டிருக்கிறது என்ற விடயத்தை நான் சந்தோஷமாக முன்வைக்க விரும்புகிறேன்.
நல்லது உஸ்தாத் அவர்களே, இந்த பாடசாலை கல்வி என்று சொல்கின்ற பொழுது நான் நினைக்கிறேன் நிறைய ஆசிரியர்கள் இங்கு சமூகம் தந்து, அதாவது துறை சார்ந்த ஆசிரியர்கள் இங்கு சமூகம் தந்து இந்த மாணவர்களுக்கு கற்பிக்கிறார்கள் என்ற ஒரு தகவலை நீங்க சொன்னீங்க. மாஷா அல்லாஹ், சந்தோஷப்படக்கூடிய விஷயம். இதை தவிர கணனி துறையில மாணவர்களுக்கு ஏதாவது பயிற்றுவிப்புகள் இங்கு நடைபெறுகின்றதா?
நிச்சயமாக நம் கல்லூரியில் மேலதிகமான கல்வி தொடர்பான விடயங்கள், மாணவர்களுடைய ஸ்கில்ஸ் வளர்ச்சி தொடர்பான விடயங்கள் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதுல தற்போதைய நிலைமையை பொறுத்த வரைக்கும் எங்களோட ஷரியத்துடைய கல்வியோடு இணைத்து மாணவர்களுக்குரிய இன்றைய காலம் தொடர்பாக இஸ்லாமிக் பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான கல்வி அவர்களுக்கு புகட்டப்படுகிறது. அத்துடன் ஐசிடி தொடர்பான கல்வி விடயங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. மேலும் மேலதிகமாக தர்மச்சாரி, அதே போன்ற ஹதியா சான்றிதழ் பரீட்சைகள், இவ்வாறான மேலதிக விடயங்கள் மாணவர்களுடைய எதிர்காலத்தை கருதி மதரசாவுல சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்ற விடயத்தையும் சந்தோஷமாக நாம் முன்வைக்கிறோம். வெளியாகக்கூடிய மாணவர்கள் அவர்கள் மார்க்க கல்வி என்பது தான் நம்முடைய அடிப்படையான பகுதியாக இருந்து கொண்டிருக்குது. எங்களோட நோக்கம் அவர்களுக்கு குர்ஆன் ஹதீஸினுடைய அறிவை தெல்ல தெளிவாக வழங்க வேண்டும். அத்துடன் அவர்கள் இந்த குர்ஆன் ஹதீஸுடைய கல்வியை இன்றைய சமூகத்துக்கு வழங்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு மேலதிகமான இன்றைய உலகம் தொடர்பான அறிவுகள் அவர்களுக்கு தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் நம் கல்லூரியில் மாணவர்களுக்கு இன்றைய நவீன உலகத்தோடு தொடர்பான அந்தந்த சந்தர்ப்பங்களுக்கு தேவையான கல்விகளை கொடுத்து மாணவர்களை வெளியேற்றுவதற்குண்டான ஒரு முயற்சியில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக மாணவர்கள் தகுந்த மாணவர்களாக நம் கல்லூரியிலிருந்து வெளியாகுவார்கள் என்ற உறுதியுடன் நாம் இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
நல்லது முதிர் அவர்களே, உண்மையிலே இந்த மதரசாவில், அதாவது நாச்சியாதீவிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த அல் ஹிகம் அரபு கல்லூரியில் இந்த மாணவர்களுடைய எதிர்கால நலனை கருதி பல்வேறு திட்டங்களை முன்வைத்து இந்த அதிபருடைய தலைமையில் மாஷா அல்லாஹ் இந்த மாணவர்கள் இப்பொழுது பயிற்றுவிக்கப்படுகின்றார்கள். அந்த வகையில் அதிபர் இப்போது கூறினார்கள், இங்கே மாணவர்களுக்கு ICT கற்பிக்கப்படுகின்றது. அதே நேரம் தர்மாச்சாரிய பரீட்சைக்கு மாணவர்கள் தயார்படுத்தப்படுகிறார்கள். அதே நேரம் அகதியா இறுதிச் சான்றிதழ் பரீட்சைக்கு மாணவர்கள் தயார்படுத்தப்படுவதாக இங்கே அதிபர் அவர்கள் குறிப்பிட்டதை நீங்கள் அறிவீர்கள். அதிபர் அவர்களே, மாணவர்களுக்கு மொழி விருத்தியான, அதாவது மொழி ரீதியான ஆங்கிலம் அல்லது சிங்களம் போன்ற முக்கிய பாடங்கள் இப்பொழுது மிக கட்டாயமாக தேவைப்படுகின்ற ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். எனவே அப்படியான பாடங்களும் இந்த மாணவர்களுக்கு கற்பிக்கப்படுகின்றதா என்ற ஒரு தகவலையும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆம், நிச்சயமாக ஒரு மாணவன் மதரசாவுடைய வளாகத்திற்கு சமூகம் தரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அடிப்படையாக மாணவர்களுக்கு நாம் அரபிக் லாங்குவேஜ், அரபு பாஷைக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஏனென்றால் மாணவர்களுடைய ஷரீஆவினுடைய கல்வியை கற்பதற்கு, அவர்கள் குர்ஆன் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு அரபு பாஷை என்பது மிக முக்கியமாக காணப்படுகிறது. அத்துடன் மேலும் மாணவர்களுடைய மார்க்க கல்வியில் மேலும் பல நூல்களை படிப்பதற்கு தேவைப்படக்கூடிய பாஷையான உருது பாஷை, அது தொடர்பான அறிவும் கொடுக்கப்படுகிறது. அத்துடன் இன்று சமூகத்தில் நம்முடைய மார்க்கத்தை கொண்டு போய் நாம் சேர்ப்பதற்கு இன்று அதிகமானவர்கள் மார்க்க விடயங்கள்ல தெளிவில்லாமல் இருக்கிறாங்க. குறிப்பாக நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய கௌரவத்துக்குரிய நம்முடைய சகோதரர்கள், மாற்று மத சகோதரர்களுக்கு நாம் மார்க்க விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டும். அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மிஸ்கன்செப்ஷன்ஸ், அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், இவைகளை வந்து நாங்க நிவர்த்தி செய்து நம் மார்க்கத்தை அவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும் என்ற நோக்கில் இரண்டு பாஷைகள் மிக முக்கியமாக கல்லூரியில் மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதில் முதலாவதாக நாம் சிங்கள பாஷைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாம் வாராந்தம் முழு தினம் சிங்கள பாஷைக்காக வேண்டி ஒதுக்கி இருக்கிறோம். அதே போல் ஆங்கில பாஷைக்கு முழுமையாக முக்கியத்துவம் செலுத்தப்படுகிறது. மாணவர்கள் அரபிக் லாங்குவேஜோடு உருது லாங்குவேஜோடு அதோடு சமூகத்தை முன்னோக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் சிங்கள மொழி விருத்தி, அத்துடன் ஆங்கில மொழி விருத்தியோடு சமூகத்தை முன்னோக்கக்கூடிய அளவுக்கு மொத்தமாக 5 பாஷைகளோடு ஒரு மாணவன் அவன் முன்னோக்கணும் என்ற அந்த மிக பெரும் இலக்கோடு மதரசாவுல இந்த பகுதியும் சீராக அமைக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தையும் சந்தோஷமாக நான் முன் வச்சுக் கொள்றேன்.
மாஷா அல்லாஹ், சந்தோஷமாக இருக்கின்றது. அதாவது இந்த மாணவர்களுக்கு நூலக வசதிகள் என்ன மாதிரி உஸ்தாத்? நிறைய பாடத்திட்டங்கள் இங்கு மாணவர்களுக்கு போதிக்கப்படுகின்றன. அதே நேரத்தில் உலகாதாய கல்விகளும் இங்கு போதிக்கப்படுகின்றன. எனவே இந்த மாணவர்கள் மேலதிகமாக தங்களுடைய அறிவை வளர்த்து கொள்வதற்காக தேவையான நூல்கள் உங்களுடைய மதரசாவிலே நூலக வசதிகள் போதிய அளவு காணப்படுகின்றதா அல்லது அதுக்கு பற்றாக்குறை நிலவுகின்றதா என்ற ஒரு தகவலையும் தெரியப்படுத்தினால் மிக நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக உண்மையில் மாணவர்களுடைய உள் கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் அன்றாடம் மாணவர்களுக்கு தேவையான கல்வியினுடைய சிலபஸ்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அத்துடன் மாணவர்களுடைய வாசிப்பு திறனை அதிகரிக்க வேண்டும், மாணவர்கள் மேலதிகமான அவருடைய திறனை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற விடயத்தில் லைப்ரரி என்றது நூலகம் என்பது மிக முக்கியமான பகுதியாக இருந்து கொண்டிருக்குது. நம் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் நூலகத்தினுடைய தேவை இன்னும் ஆழமாக இருந்து கொண்டிருக்குது. ஆனா அதை மாணவர்கள் அன்றாடம் நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பகுதி அதற்குண்டான வசதிகள் செய்யப்பட்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் இன்ஷா அல்லாஹ் மதரசாவுடைய கட்டிடத்து தொடர்பான முன்னேற்றங்கள், பௌதிக வளங்கள் இன்னும் தேவைப்பாடு இருந்து கொண்டிருக்குது. அதற்குண்டான முயற்சிகளும் அல்ஹம்துலில்லாஹ் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க நிர்வாகத்தால. அல்லாஹ் தாலா அவர்களுக்கு முழுமையான அவருடைய வாழ்க்கையில அல்லாஹ் தாலா அழகான சந்தர்ப்பங்களை கொடுக்கணும். நிறைய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு மக்கள் மற்றும் நிர்வாகிகள். அதில் மிக முக்கியமாக சிறந்த ஒரு நூலகத்தை அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கல்லூரிக்குள்ளால் நிறைய புத்தகங்கள் இருக்கிறது, அதிக நூல்கள் காணப்படுகிறது. மேலும் மாணவர்களுக்கு தேவையான இன்னும் நூல்கள் அதற்குண்டான வசதிகள் செய்து கொடுக்கப்படணும் என்ற விடயத்துல அதற்குண்டான கட்டிட பகுதிகளும் சிறிய சிறிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதிலையும் வரக்கூடிய எதிர்காலங்கள் அதனுடைய பகுதி சீராகிவிட்டால் மாணவர்களுடைய அந்த அடுத்த அந்த தேடல் பகுதியும் மிகவும் சிறப்பாக அமையும் என்ற விடயத்தில் நாங்க நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
நன்றி உஸ்தாத் அவர்களே. அதாவது இப்ப இந்த மதரசாவில் நான் நினைக்கிறேன் அந்த வெளி மாவட்டங்களில் இருந்தும் நிறைய மாணவர்கள் வந்து கற்கிறார்கள் என்று. அந்த வகையில் வெளி மாவட்ட மாணவர்களும் இங்கு வந்து தங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக இந்த மதரசாவிலே சேர்ந்து படிக்கிறார்களா என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
உண்மையிலேயே எங்களோட மத்ரஸா அனுராதபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. அனுராதபுரம் டவுன் பிரதேசத்திலிருந்து உட்பகுதியில் கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் உட்பகுதியில அல்-ஹிகம் அரபு கல்லூரி அமைந்திருக்கிறது. அவ்வாறு கிராமத்துக்குள்ளால் இந்த கல்லூரி சிறப்பான ஒரு வளாகத்தில் அமைஞ்சிருக்கிறது என்ற விடயத்தையும் நான் சந்தோஷமா சொல்லிக் கொள்றேன். பக்கத்துல பாடசாலை, அதற்கு பக்கத்தில் மஸ்ஜித், அத்துடன் அதோடு இணைந்து மதரசா அமைந்திருக்கிறது. எனவே தூர பெரும்பாலுமான அனுராதபுர பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக இருந்த போதிலும் அண்மை காலமாக தூர பிரதேசங்கள்ல இருந்து தேடி வந்து இந்த மதரசாவில் கல்வி கற்க வேண்டும் என்ற நன்னோக்கில் அதிகமான மாணவர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஈஸ்டர்ன் பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இணைந்து கொண்டிருக்கிறாங்க. இதுல வந்து அவர்கள் குறிப்பாக நாம் எவ்வளவு தூரத்திலிருந்து நாம் பல மதரசாக்களை கடந்து உங்களுடைய மதரசாக்கு எங்களோட குழந்தைகளை கொண்டு வந்து நாங்கள் விடுறோம். இங்க இருக்கக்கூடிய கல்வி, அந்த பாடத்திட்டங்கள், இங்க இருக்கக்கூடிய ஒழுக்க முறைகள் எங்களோட பிள்ளைகளுக்கும் வரணும் என்ற அந்த சிந்தனையோடு அல்ஹம்துலில்லாஹ் மாணவர்கள் இணைக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இதுவும் எங்களுக்கு மிக பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்குது. எனவே ஊர் பிள்ளைகளுக்கு நாம் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதோடையே வெளி மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் அவர்களுக்கும் நாம் முக்கியத்துவம் வழங்கி கொண்டிருக்கிறோம். எந்த மாணவர்கள் வந்தாலும் இங்க இருக்கக்கூடிய சூழல்களோடு, அழகிய சூழல்களோடு கல்வியை எடுத்து செல்வதற்குரிய வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என்ற விடயத்தையும் நான் தாரம் இன்ஷா அல்லாஹ்.
நல்ல ஒரு அழகான சூழலில் இந்த மதரசா இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய உஸ்தாத் அவர்கள் சொன்னது போல பாடசாலைக்கு பக்கத்தில், அதாவது இந்த மதரசாவை அண்மித்து நாச்சியாதீவு முஸ்லிம் மகாவித்யாலயம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. பாடசாலைக்கு அருகில் பள்ளிவாசல் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் மதரசாவுக்கு முன்னால், பாடசாலைக்கு முன்னால் பெரிய ஒரு விளையாட்டு மைதானம் இங்கே காணப்படுகின்றது. இப்படி ஒரு அழகான சூழலில் இந்த மதரசா தற்பொழுது இயங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் அறிகிறோம். அந்த வகையில் இந்த மதரசாவுக்கு நாடு பூராவும் இருந்து மாணவர்கள் விரும்பி வந்து கற்கக்கூடிய அளவுக்கு ஒரு அழகான சூழலில் இந்த மதரசா தற்பொழுது காணப்படுகின்றது. இந்த அதிபருடைய தலைமையில் இயங்குகின்ற உஸ்தாத்மார்களுடைய வழிகாட்டல் சிறப்பாக இங்கே இயங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அதிபர் அவர்களே, 2026ஆம் கல்வியாண்டுக்கான புதிய மாணவர்களை சேர்த்துக் கொள்வது சம்பந்தமாக இதுவரையில விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்றதா, அல்லது எப்பொழுது நீங்கள் நேர்முக பரீட்சைக்கான திகதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறீர்கள்? உரிய நேர்முக பரீட்சை திகதிக்கு பின்னால் உரிய நேரத்துக்கு சில மாணவர்களுக்கு வர முடியாத பட்சத்தில் அதற்கு பிறகும் ஒரு திகதியில் அவர்கள் நேர்முக பரீட்சைக்கு வந்தால் நீங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வீர்களா என்றொரு தகவலையும் தெரிவிக்குமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய 2026ஆம் வருடத்துக்குரிய கல்வியாண்டிற்குரிய மாணவர்களை இணைப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதம் நவம்பர் மாதம் 29ஆம் தேதி 30ஆம் தேதி நாம் சென்ற மாதம் இதற்குண்டான இன்டர்வியூக்குண்டான தகவல்களை நாம் இணையதளங்களில் பல இடங்களில் சோசியல் மீடியாஸ்களில் நாம் பகிர்ந்திருக்கிறோம். இந்த மாதம் இறுதியில் 29, 30ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் மாணவர்களுக்கு உண்டான பரீட்சை, நேர்முக பரீட்சை நடைபெறும். அந்த உரிய தினத்தில் மாணவர்களுக்கு சமூகம் தரலாம். சில மாணவர்கள் முன்கூட்டிய தகவல்கள் கொடுத்திருக்கிறாங்க.
அதில் சில மாணவர்களுக்கு அந்த உரிய சந்தர்ப்பங்கள் முன்பின்னாகிவிட்டால் அதை நாம் நிர்வாகத்துடன் மஷூரா செய்துவிட்டு அதற்குண்டான இன்னும் ஒரு தினங்களை தர முடியும் என கருதுகிறேன் இன்ஷா அல்லாஹ். அத்துடன் நானும் ஒரு முக்கியமான இந்த விடயத்தில் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு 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 முக்கிய விடயம் என்னவென்றால், உண்மையிலேயே கல்லூரிக்குள்ளால் மதரசாக்களுக்குள்ளால் திறமை வாய்ந்த மாணவர்கள் நுழைய வேண்டும். உண்மையிலேயே ஆரம்ப காலங்களில் சில சிந்தனைகள் எங்களோட பெற்றோர்களுக்கு மத்தியில் இருந்திருக்குது. பொதுவாக என்னுடைய குழந்தை வீட்டில் என்னுடைய பேச்சை கேட்காமல் இருக்கிறான், என்னுடைய கட்டுக்கோப்புக்குள்ளால் வைத்துக் கொள்வது கஷ்டம் என்ற அந்த சிரமங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் ஆரம்ப காலங்கள்ல மதரசாக்களுக்குள்ளால அப்படியான பிள்ளைகள் சேர்க்கப்பட்டாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த சூழல் இப்பொழுது முழுமையாக இருக்கிறது என்று சொல்ல முடியாது. அந்த சூழல் எடுக்கப்பட்டிருக்குது. நாம் கல்லூரிக்கு மதரசாக்களுக்குள்ளால் சேர்க்கக்கூடிய குழந்தைகள் சிறந்த திறமை வாய்ந்த குழந்தைகள் வந்தால் எங்களுக்கு சிறந்த மாணவர்களை சமூகத்துக்கு பொருத்தமான உலமாக்களை எங்களுக்கு அதை முன்வைக்கலாம் என்ற விடயத்துல நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். சில சந்தர்ப்பங்கள்ல வந்து சில மாணவர்கள் பாடசாலை கல்வியில மிகவுமே பலகீனமாக இருப்பார்கள். அந்த மாணவர்களை மதரசாவுக்கு கூட்டிட்டு வருவாங்க. அவர்களுக்கு குர்ஆன் கூட சில சந்தர்ப்பங்கள் ஓத தெரியாமல் இருக்கும், அல்லது ஒரு புத்தகத்தை வாசிக்க முடியாமல் இருக்கும். அவ்வாறான சூழல்கள் கொண்ட மாணவர்கள் வரும் பொழுது எங்களுக்கு நாம் குறையாக கூறவில்லை, எதிர்காலத்துக்கு தேவையான சிறந்த மாணவர்கள் உருவாக்குறது மிகவும் சிரமம். ஒரு மாணவன் ஹாஃபிஸாக மாறுகிறான் என்றால் அவனுடைய உள்ளத்தில் குர்ஆன் லேசாக நுழைந்து விட்டது. குர்ஆன் நுழைஞ்ச உள்ளத்துக்கு அடுத்த அடுத்த கலைகளை எடுத்து செல்வதென்பது அவனுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்காது, மிகவும் லேசாக இருக்கும். குர்ஆன் சென்ற உள்ளம் அது பிரகாசமாக இருக்கும். அவன் எந்த துறையை நோக்கியும் அவனுக்கு செல்லலாம். ஒரு மாணவன் அவன் வைத்திய துறைக்கும் செல்லலாம், அவனுக்கு இன்ஜினியர் ஃபேக்கல்ட்டிக்கும் அவன் செல்லலாம், அல்லது ஒரு ஆசிரியராக மாறலாம். சமூகத்துக்கு தேவையான எத்தனையோ துறைகள் இருக்குது. குர்ஆனோடு அவனுக்கு பயணம் செய்யலாம். அல்ஹம்துலில்லாஹ், அவ்வாறான சூழல்கள் இன்று மதரசாக்கள் அமைக்கப்பட்டிருக்குது. எனவே சமூகத்திற்கு என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், கல்லூரிகளுக்கு மதரசாக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மாணவர்கள் நல்ல திறமை வாய்ந்த மாணவர்களாக கொண்டு வர வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் விரும்புகிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 29ஆம் தேதி 30ஆம் தேதி எங்களோட கல்லூரியில அதுக்குரிய இன்டர்வியூக்கு உண்டான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. உங்களுடைய குழந்தைகள் நல்ல திறமை வாய்ந்த குழந்தைகளை நீங்கள் எங்களுக்கு ஒப்படைக்கும் பொழுது நாங்களும் அமானிதங்களை நம் கல்வியில் சுமந்து அந்த குழந்தைகளை எங்களுடைய குழந்தைகளாக கண்ணும் கருத்துமாக பார்த்து இன்ஷா அல்லாஹ் சமூகத்துக்கு பிரயோஜனமான, சமூகத்துக்கு மிகவும் பிரயோஜனத்தை கொடுக்கக்கூடிய, பெற்றார்களுக்கு துவா செய்யக்கூடிய குழந்தைகளாக நிச்சயமாக நாம் மாற்றித் தருவோம் என்ற விடயத்தை நான் தாரேன்.
நல்லது உஸ்தாத் அவர்களே, நாங்கள் இப்பொழுது எங்களுடைய அந்த கலந்துரையாடலின் இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். உண்மையிலே நீங்கள் அந்த துறை சார்ந்தவர்களை உருவாக்க எடுக்கின்ற முயற்சி பாராட்டுக்குரியது. நான் நினைக்கிறேன் கடந்த ஜும்மா தொழுகைக்கு பின்னாலும் நீங்கள் பொதுமக்கள் மத்தியிலே எவ்வாறான மாணவர்களை இங்கே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற ஒரு தகவலை நீங்கள் முன்வைத்ததை நான் அறிந்தேன். எனவே உண்மையிலே நாங்கள் அப்படியான மாணவர்களை இப்படியான மதரசாக்களிலே கொண்டு வந்து சேர்த்தால் நாங்கள் எதிர்பார்க்கின்ற சமூகத்துக்கு பொருத்தமானவர்களை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு நல்ல ஒரு தகவலை நாங்கள் உங்கள் மத்தியிலே இப்பொழுது பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நல்ல விடயங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இதுவரையில பேசினோம். அதாவது சமூகத்துக்கு பொருத்தமான பல தகவல்கள் இந்த மதரசாவின் ஊடாக உங்களுக்கு இப்பொழுது நாங்கள் முன்வைத்தோம். எனவே இதுவரையில் பொறுமையாக இருந்து உங்களுடைய கடமை.